ம், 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 ம்.
எப்படி இருக்குதுன்னு சொல்லி இது இந்த ஓமாம் ஓமாம் இது இந்த விளைச்சலை பார்த்தீங்களா?
நல்ல தாழ்ப்பமா தான் உண்டி ஊண்டி இருக்கிறீங்க.
இப்போ வந்து உள்ளி வராது.
உள்ள போயிடும் என்ன தானா?
ஓ இங்கே பார்த்தீங்களா?
ஓ ஓ ஓ
இப்போ வந்து நாங்கள் உள்ளி இருக்கு, இன்னும் உள்ளி வைக்கையில் இனி இனி வெயில் வர்ற காலங்களில் தான் இனி வைக்க விளைக்கிட்டுரும்.
ஓ ஓ ஓ ஓ
இந்த பார்த்தீங்களா மண்ணுகளில் வந்து நாங்கள் எரு போடுறதால இவ்வளோ அந்த மண்புழுகள் வந்து இருக்குதுன்னு சொல்லி.
எவ்வளோ மண்புழு. ஓ ஓ ஓ ஓ ஓ
அடுத்தது வந்து ஒரு உள்ளி தான் வரும். இந்த இந்த பூடு ஒரு உள்ளி உள்ளி பூடு வரும்.
உள்ளி பூடு உள்ளி பூடு. ம். இதுல ஒரு உள்ளி பூடு அப்படியே நிறைய பல்லோட வரும்.
ஓமாம் ஆமாம் எட்டு லீட்ஸ் மாதிரி.
ஆனா பார்த்தா இப்பவுமே லீக்ஸ் மாதிரியே இருக்குது ஒரு தண்டா.
ஆனால் நாங்கள் தேவைக்கு இப்போ இதை நீங்கள் பாவிக்கலாம். எங்கள சாப்பாட்டு பருப்புகளோ சரி, பருப்பு கறிகள், உங்களுக்கு என்னென்ன சமைக்க வசதியோ அதற்கேற்ற மாதிரி இதை சாப்பாட்டுக்கு போ போட்டு நீங்கள் பாவிக்கலாம்.
முட்டை பொரிக்க. ஓ, இதை வெட்டி எடுக்கிறதால அந்த உள்ளி பெருக்கிற அதுல பாதிப்பு வராதா?
ஓ பாதிப்பு வரும்.
அதுதான் கேக்குறேன். ஆ
ஓ இலைய இலையில இருந்து தான் சூரிய ஒளி பிடித்து அந்த பயிர் வந்து ஓ செடி வந்து வளரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ காய் பெருக்கிறது
ஆனால் இலையை நாங்கள் பிச்சோம்னு சொன்னால் அந்த செடி வந்து அது இந்த பெருமன் வந்து வராது.
வராது.
ஓ இப்படித்தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ
இந்த உள்ளி நான் கிண்ட வலிக்கிட்டோம்னா உள்ளி இந்த மா வாசம் தான் வணக்கும்.
வாசம்.
பாருங்க, அதை பிடிச்சி பாருங்க எப்படி இருக்குது அந்த உள்ளி.
ம், உள்ளி மனம் இருக்குத்தானே. அது அந்த பிங்க் கலர் எண்டபடியினால தெரியுது, ரோஸ் கலர் உள்ளி.
இது ரோஸ், இது ரோஸ் உள்ளியோ ரோஸ் உள்ளி இது.
ஆ.